எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. இந்த டாபிக் இல்லாதவங்க லைஃப்பில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ big dream, so பெரிய அளவில் dreams, கனவு காணுங்கள். அப்துல் கலாமே சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள், அது என்னைக்காவது ஒரு நாள் நனவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம big dreams, நம்ம லைஃப்லேயே நமக்கு big dreams இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து நியூ ஹவுஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருப்பாங்க. நிறைய பேர் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி பெரிய லெவலில் போகணுன்னு இருப்பாங்க. நிறைய பேர் ஜாபில் நம்ம சூஸ் பண்ணுற ஜாப் வந்து அதில் டேலண்ட் ஆகி அதில் அச்சீவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு dreams பெரிய அளவில் நீங்கள் கனவு காணுங்கள், கண்டிப்பாக அது ஒரு நாள் நனவாகும். ஸோ நம்ம அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காங்க. ஸோ லைஃப்பில் எப்பயுமே வந்து big dreams, ஸோ பெரிய கனவு காணுங்கள், கண்டிப்பாக ஹேப்பன் ஆகும். This is my point. உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களை பற்றி மட்டும் யோசி, யோசிச்சிட்டே இருங்க. எப்பயுமே மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க காய்ஸ், மறந்துடாதீங்க. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இன்றைக்கி போயிட்டு யாராவது ஒரு ஆள் சேஞ்ச் ஆச்சுன்னா, சேஞ்ச் ஆனீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்கவே முடியாது லைஃப்பில். ஸோ இன்றைக்கி போங்க, இந்த பதிவை பார்த்துட்டு like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.